வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வாங்கும்போதே 500 ரூபா லாபம் தரக்கூடிய இடங்க. வாங்கும்போது ஒரு சதுரடிக்கு 500 ரூபா லாபம் தரக்கூடிய இடம். பாருங்கள், இந்த காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க இல்லைங்க, காம்பவுண்டு போட்டு இந்த கேட் போட்டிருக்கிற இந்த இடம் தாங்க. அப்படியே அட்ஜாயினாக பார்த்தீங்கன்னா பிளாட் அடிச்சிருக்கிறாங்க. அட்ஜாயினாக பிளாட் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒரு சதுரடி விலை பார்த்தீங்கன்னா 2500 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 2500 ரூபா. பிளாட்டு விற்றுட்ருக்குறாங்க. இந்த காம்பவுண்டு போட்டு இந்த கேட் போட்டிருக்குது இல்லைங்க, இந்த பிளாட்டுக்குள்ளார தான் இந்த இடமும் வருதுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பாதிக்கு பாதிங்க, 1250 ரூபா தாங்க. ஒரு சதுரடியின் விலை 1250 ரூபா தாங்க. மொத்த விற்பனையாக தாங்க கொடுக்குறாங்க. மொத்த சதுரடி நிலம் 8200 சதுரடி நிலம் மொத்த விற்பனையாக தாங்க கொடுக்குறாங்க. 30 அடி ரோடு இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது, மின்சார வசதி இருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா மெயின் ரோடுக்கு பக்கமாகவும் இருக்குது, பஸ் ரூட்டுங்க. மெயின் ரோடுக்கு பக்கமாகவே இந்த இடங்க. இடத்துக்கு பக்கத்தில் வீடுகள் நிறைய இருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டை கேட்டுலேருந்து வீராணம் வலசூர் போகிற மெயின் ரோட்டில் வீராணம் ஊருக்குள்ளாரையே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டயே விலை பேச உட்கார வைப்பார். நீங்களே விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. நீங்கள் இடம் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. மொத்த சதுரடி நிலம் 8200, தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.